TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இன்ஜினியரிங் கட் ஆஃப் மதிப்பெண்கள் குறையும் வாய்ப்பு. பிளஸ் டூ பொதுத் தேர்வில் முக்கிய பாடங்களில் சென்டம் குறைந்துள்ளதால் இந்த ஆண்டு நான்கு சதவீதம் வரை இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் கட் ஆஃப் மதிப்பெண்கள் சரியும் வாய்ப்பு உள்ளது. பிளஸ் டூ பொதுத் தேர்வு இந்த ஆண்டு ஆயிரத்தி இருநூறு மதிப்பெண்களுக்கு பதிலாக அறுநூறு மதிப்பெண்களுக்கு மட்டுமே நடத்தப்பட்டது. போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நுணுக்கமாக கேள்விகள் கேட்கப்பட்டது. இதன் காரணமாக நன்றாக படிக்கக்கூடிய புதுச்சேரி மாணவர்கள் சற்று திணறியே மதிப்பெண்கள் எடுத்துள்ளனர். நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை சதவீதம் இந்த ஆண்டு கடுமையாக சரிந்துள்ளது. நன்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட நூற்றுக்கு நூறு மதிப்பெண்ணை கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் பாடங்களில் அதிக எண்ணிக்கையில் எடுக்க முடியவில்லை. பெரும்பாலான மாணவர்கள் முன்னூத்தி எழுபத்தி ஐந்து முதல் நானூத்தி இருபத்தி ஐந்து மதிப்பெண்களை எடுத்துள்ளனர். ஐநூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை மிக குறைவே. கடந்த ஆண்டு புதுச்சேரியில் முன்னூத்தி இருபத்தி ஏழு மாணவர்கள் ஏழு பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த ஆண்டு வெறும் எழுபத்தி நான்கு மாணவர்கள் தான் சென்டம் எடுத்துள்ளனர். அதிலும் கணக்கு பதிவியலில் முப்பத்தி நான்கு மாணவர்கள், வணிகவியலில் எட்டு, பொறியியல் பாடங்களில் நாலு பேர் என நாற்பத்தி ஆறு மாணவர்கள் சென்டம் அடித்துள்ளனர். இவர்களை தவிர்த்து பார்த்தால் இந்த ஆண்டு முக்கிய பாடப்பிரிவுகளில் சென்டம் என்பது கடுமையாக சரிந்துள்ளது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருபத்தி ஆறு, தாவரவியல், வேதியியல் தலா ஒன்று என மொத்தம் இருபத்தி எட்டு பேர் மட்டுமே சென்டம் எடுத்துள்ளனர். கணிதத்தில் கடந்த ஆண்டு இருபத்தி ஒன்பது மாணவர்கள் சென்டம் எடுத்தனர். இந்த ஆண்டு புதுச்சேரி காரைக்காலில் ஒரு மாணவர் கூட கணிதத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுக்கவில்லை. எனவே பொறியியல் படிப்புகளில் இந்த ஆண்டு நான்கு சதவீதம் வரை கட் ஆஃப் மதிப்பெண்கள் குறையும் வாய்ப்பு உள்ளது. இந்த ஆண்டும் ஆன்லைன் கலந்தாய்வு இந்த ஆண்டும் ஆன்லைன் முறையில் கலந்தாய்வு நடத்தப்படுவது உறுதியாகியுள்ளது. கலந்தாய்வு குறித்த தேதிகள் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த தகவலை வந்து நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க வந்து அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்ஜினியரிங் கவுன்சிலிங்குக்கு விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம், மற்ற தகவல்களை வந்து நம்ம இன்னைக்கு ஈவினிங் தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.